அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் சாப்பிடும் உணவால் நம்மளுடைய சிந்தனைகளும் செயல்களும் மாறுபடுமா? நாம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நாம் சிந்திக்கிறதுக்கும் நாம் செயல்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு உண்மை. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். சிறு வயதில் நான் கேட்ட ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. இந்த கதையில என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முனிவர் காட்டுல உட்காந்து ரொம்ப வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்கிறார். தவம் பண்ணிட்டு அவருக்கு ரொம்ப நாள் தவம் பண்ணி முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப பசி. அவர் என்ன பண்றாரு, ஒரு நகரத்துக்குள்ள வர்றாரு. நகரத்துக்குள்ள வரும்போது அப்போ அந்த நகர மக்கள்லாம் போய் அரசர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் ரொம்ப ரொம்ப வருஷமா தவம் பண்ணிட்டு இருந்தாரு நம்ம காட்டுல, இப்போ அவர் வந்து முழிச்சு நம்மளுடைய நகரத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அரசர் என்ன பண்றாரு, அவரை போய் நேரடியா அந்த முனிவரை பார்த்து காலில் விழுந்து வணங்கி, நீங்க எங்களுடைய அரண்மனைக்கு வரணும், நாங்க உங்களுக்கு பணிவிடை செய்யணும், அது எங்களுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முனிவரும் சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில அரசவைக்கு போறாரு. அங்க போய் பாத்தீங்கன்னா அரசவை கூட்டம்லாம் நடந்து முடிஞ்சது. மதியம் சாப்பாட்டுக்கு போறாங்க. அப்போ மரியாதை நிமித்தமாக மகாராஜா என்ன சொல்றாருன்னா, மகாராணிகிட்ட சொல்லி நீயே வந்து இந்த முனிவருக்கு சாப்பாடு பரிமாறு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால மகாராணியே அவங்களுடைய கையால முனிவருக்கு சாப்பாடு எல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, முனிவரே நீங்க ஓய்வெடுங்க அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, இல்ல அரசரே, நான் வந்து கொஞ்சம் எனக்கு பயணிக்க வேண்டிய தூரங்கள் கொஞ்சம் அதிகம், நான் பக்கத்துல இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போக வேண்டியிருக்குது, அதனால நான் இப்பவே அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சு விட்டுறாங்க. அவரு கொஞ்சம் தூரம் போனோடனே சாப்பிட்டதுனால கொஞ்சம் களைப்பா இருக்குது. அவர் என்ன பண்றாரு, ஒரு மரத்தடியில நல்லா படுத்து தூங்கிடுறாரு. இதற்கு இடையில அரண்மனையில மகாராணியோட ஒரு விலை உயர்ந்த ஒரு நெக்லஸ்ன்னு சொல்லலாம், அது வந்து காணோம். எல்லாரும் பிடிச்சி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கேயுமே காணோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தேடுறாங்க. அரசவையில் இருக்கக்கூடிய வேலையாட்கள்ல இருந்து காவலர்கள்ல இருந்து எல்லாம் செக் பண்றாங்க. அந்த நெக்லஸ் கிடைச்ச பாட்டை காணோம். என்னடா இப்படி எப்படி காணா போச்சு, எங்கேயாவது இருக்கணும்ல, எப்படி அரண்மனைக்குள்ளதான் மகாராணி இருக்கிறாங்க, அப்புறம் எப்படி காணா போகும் அப்படின்னு சொல்லி அரண்மனை ஃபுல்லா தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முனிவர் ஒரு 3-4 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு பாக்குறாரு. உள்ள வந்து அவருடைய பையில வந்து பாத்தீங்கன்னா அந்த நெக்லஸ் அதுக்குள்ள கிடக்குது. அடாடா, விலை உயர்ந்த ஆபரணமா இருக்க மாட்டிருக்குதே, சரி நம்மளாம் எடுக்கல, அதுவா கிடக்குது, பரவாயில்ல இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் அவரு அப்படியே பயணிச்சு போயிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் அவர் நடை பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய வேர்க்குது. ரொம்ப ஒரு நிழல்ல உட்காரலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிழல்ல உட்காந்து ஆசுவாசப்படுத்திட்டு இருக்கிறாரு.
அப்ப திடீர்னு அந்த பைக்குள்ள இருந்து அந்த நெக்லஸ் எடுக்கிறார். எடுத்து பார்த்துட்டு அப்புறம் அவர் யோசிக்கிறாரு, நானும் முற்றும் துறந்தவன், இந்த விலை உயர்ந்த ஆபரணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், இது எனக்கு எதுக்கு தேவை, எதுக்கு எனக்கு இந்த ஆசை வந்து, இது எனக்கு தேவையில்லாத ஆசை, இது எனக்கு தேவையில்லாத பொருளும் கூட, அதனால இது மன்னரோடதாகத்தான் இருக்கக்கூடும், அதனால நம்மளே கொண்டு போய் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவர் அரண்மனைக்கு திரும்பி வர்றார். திரும்பி வந்து அரசர்கிட்ட, மன்னரே, இந்த தூரம் போயிட்டு இந்த பையை பார்க்கும்போது இதுல வந்து இந்த மாதிரி ஒரு ஆபரணம் என் பைக்குள்ள கிடந்தது, அது எப்படி வந்ததுன்னு தெரியல, உங்களுடையதாக இருக்கக்கூடும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இங்கே எடுத்துட்டு வந்தேன், இது உங்களுடையதான்னு பாருங்கன்னு சொல்லி காமிச்சேன். ஆமா ஆமா, இதை காணோம்னு சொல்லி தான் நாங்கள் வந்து மதியத்துல இருந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்போ முனிவர் சொன்னாராமா, நீங்கள் வந்து மக்களிடம் சரியான முறையில் நீங்கள் வரி வசூல் செய்து ஆட்சி நடத்தவில்லை, அப்படி நடத்தியிருந்தீங்கன்னா எனக்கு இந்த பொருளை நான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு வந்திருக்காது. சிறிது நேரம் எனக்கு அந்த எண்ணம் இருந்தது. அந்த உணவு முழுமையாக செரித்து விட்டதுக்கு அப்புறம் எனக்கு அந்த எண்ணம் இல்லாம போயிருச்சு. போடுற உணவுல கூட உங்களுடைய எண்ணங்கள் கலந்துருக்குது, அதனால சரியான முறையில் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அரசருக்கு உபதேசம் பண்ணிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் உண்ணும் உணவு யார் கையால் நாம் உண்கிறோமோ அவர்களுடைய மனநிலையின் பாதிப்பு நமக்கும் வந்து சேரும் அப்படின்றது உண்மை. இதற்கு இன்னும் சில காரணங்கள் சொல்லணும் அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்களான நீர் மற்றும் நெருப்பு இல்லாம ஒரு தானியத்தை நம்மளால சமைத்து உண்ண முடியாது. அப்படி அந்த நீரும் நெருப்பும் மனிதர்களுடைய எண்ண அலைகளை ஈர்த்து கொள்கிறது. அப்ப அது வந்து எங்க போய் சேருது அப்படின்னா, நாம் சமைக்கும் உணவுகள்ல அதனுடைய தாக்கம் இருக்கிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அதை நாம் உண்ணும் போது அதே மாதிரியான எண்ணங்கள் நமக்கும் வர ஆரம்பிக்கும். இது அனுபவபூர்வமா நான் உணர்ந்திருக்கிறேன். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம நமக்கு பதட்டம் வரும். சில நேரம் காரணமே இல்லாம ஒரு பயம் இருக்கும். சில நேரம் காரணமே இல்லாம கோவம் கோவமா வரும். இதெல்லாம் நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் அதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் ஏதோ ஒன்று சாப்பிட்ருப்போம், அவங்களுடைய மனநிலை அவ்வாறாக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால நம்ம எப்பயுமே அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடும்போது அன்பான மனநிலையோடும் கருணை உள்ளத்தோடும் நடந்துக்கிட்டோம்னா சாப்பிட்றவங்களும் அன்பாகவும் கருணை உள்ளத்தோடும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கு உண்டான முழு மன நிறைவு ஏற்படும். அப்படி ஏற்படுறதுனால என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் அந்த சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அனைத்து செயல்களும் அவர்களுக்கு நல்ல விதமாகவே அமையும். அப்போ அந்த வேலையினாலோ அவர்கள் செய்யும் செயலினாலோ பயன்படக்கூடியவர்கள் நல்ல விதமாக பயன்படுவார்கள். தேவையில்லாத எண்ணங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் வச்சுக்கிட்டு யார் மேலேயும் இருக்க கோபத்திலையும் யார் மேலேயோ மன வருத்தத்தோடையும் நாம சமையல் செய்தோமேயானால் அது யார் சாப்பிட்றாங்களோ அவர்களையும் பாதித்து அவர்கள் செய்யும் செயலால் காரணமே இல்லாம இன்னொருவரையும் அது பாதிக்குது. அதனால நாம எப்பயும் சமையல் பண்றது ரொம்ப அன்பாகவும் கருணை உள்ளத்தோடும் நாம சமையல் பண்ணணும். அந்த அன்போடும் கருணை உள்ளத்தோடும் செய்யும்போது இயல்பாகவே அந்த உணவிற்கு ஒரு தனி சுவையே அதிகமாகுது. இதற்கு ஒரு நல்ல ஒரு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, நாம் கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறோம். அந்த கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறோம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய மூதாதையர்களை எண்ணி நம்ம வணங்கும் போது வணங்குவதற்காக நாம சமையல் செஞ்சு அதை சாமிக்கோ அல்லது வந்து நம்மளுடைய மூதாதையர்களுக்கோ நம்ம படைச்சு நம்ம சாமி கும்பிடுறோம். அப்ப அந்த சாமியா வந்து சாப்பிடுது, இந்த சாப்பாடு அப்படியே தானே இருக்குது, அப்புறம் எப்படி எதுக்காக சாமிக்கு படைக்கிறோம், அதை ஏன் பிரசாதமா சாப்பிட்றோம் அப்படின்னா, அந்த உணவிலிருந்து வரும் வாசனைகள் அதுதான் வந்து அந்த உணவினுடைய தன்மை. அந்த தன்மையைத்தான் கடவுள் எடுத்துக்கிறதாக வேதங்கள்ல சொல்லுது. தன்மையைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் எடுத்துக்கிறதா வேதங்கள் சொல்லுது. அப்போ அந்த மாதிரி ஒரு புனிதமான செயல் செய்யும் போது நம்ம ஒரு நல்ல ஒரு மனநிலையிலையும் அர்ப்பணிப்போட நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நேரமும் நாம் யாருக்கு சாப்பாடு செய்யறதுனாலும் சரி, வீட்டுல இருக்கவங்களுக்கு செய்யறதுனாலும் சரி, இல்ல வெளியில கொடுக்கறவங்களுக்கு இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மனநிலையில் இருந்தாலும் சரி, சமையல் பண்ணும் பொழுது அன்போடும் கருணையோடும் அர்ப்பணிப்பு மனத்தோடையும் நீங்க அந்த சமையலை செஞ்சீங்கன்னா அதற்கு உண்டான சுவையே தனியா இருக்கும். அனைவரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரியா சமைக்காத உணவு கூட ரொம்ப சுவையோட இருக்கும். அந்த அந்த அன்பு அப்படின்றது கலந்து அதுல இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து அதுல கலந்து இருக்கும். அப்போ அதை உண்பவர்களும் அதை யார் சமைச்சாங்களோ அவங்க மேலேயும் அன்பா இருப்பாங்க, எல்லாரு கூடயும் அன்பா இருப்பாங்க. அந்த அன்றைய நிகழ்வு நல்லதாகவே நடக்கும். சமையல் செய்து அனைவருக்கும் பரிமாறுபவர்கள் இதை கொஞ்சம் எப்பயுமே கவனத்துல வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா அனைவருக்கும் நல்ல மனமகிழ்ச்சியுடன் நேர்மறை எண்ணங்களோடும் அவர்கள் நாள் சிறப்பாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் சாப்பிடும் உணவால் நம்மளுடைய சிந்தனைகளும் செயல்களும் மாறுபடுமா? நாம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நாம சிந்திக்கிறதுக்கும் நாம செயல்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு உண்மை. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். சிறு வயதில்